அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மௌலானா சையத் அஹமது அலி பாகவி தாமத் பரகாத்துஹும் அவர்களுடைய ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. அதை நான் படிக்கிறேன், கவனமாக கேட்பீர்களாக. தந்தை வழியோ தனயன் வழி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வராக ராஜாஜி அவர்கள் இருந்தபோது காசி பதவிக்கு அரசு இதழில் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. அதனை பார்த்து ஐந்து நபர்கள் விருப்ப மனு அளித்திருந்தார்கள். அவர்களுக்கான நேர்காணல் தேதி அரசு மூலம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அந்த குறிப்பிட்ட நாளில் நேர்காணல் இன்டர்வியூக்கு நான்கு பேர் குறித்த நேரத்தில் ஆஜராகியிருந்தார்கள். முதலமைச்சர் ராஜாஜி அவர்கள் வந்திருந்த ஆலிம்களிடம் பேசுவதற்காக தயாரான போது ஐந்தாவது நபர் ஹபீபுல்லா என்பவர் வராததை அறிந்து அவர் ஏன் வரவில்லை என்று தம் உதவியாளரிடம் கேட்டார். ஐயா, இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் தம்மால் இன்டர்வியூக்கு வர இயலவில்லை என ஹபீபுல்லா என்பவர் கடிதம் அனுப்பியுள்ளார் என தெரிவித்தார். உடனே ராஜாஜி அவர்கள் ஷரியத் சட்டப்படி தீர்ப்பு வழங்கும் காசி பதவிக்கு இவர்தான் பொருத்தமானவர், ஹபீபுல்லா சாஹிப்பை தமிழ்நாடு அரசு தலைமை காசியாக தேர்வு செய்து அறிவித்து விடுங்கள் என முதல்வர் முதலமைச்சர் ராஜாஜி அவர்கள் உத்தரவு பிறப்பித்தார்கள். அவ்வளவு பேணுதலும் மார்க்க பற்றுதலும் உடைய மௌலானா ஹபீபுல்லா ரஹமத்துல்லா அலைஹி அவர்களின் மகன்தான் தமிழ்நாட்டின் தலைமை காசி பொறுப்பை அலங்கரித்த கண்ணியத்திற்குரிய அல்லாமா முஃப்தி டாக்டர் சலாஹுத்தீன் முகமது அய்யூப் அஸ்ஹரி அவர்கள். மார்க்க பற்றிலும் கொள்கை உறுதியிலும் பேணுதலான வாழ்க்கையிலும் தந்தையை மிஞ்சிய தனையனாகவே நமது தலைமை காசி அவர்கள் இருந்தார்கள் என்பதில் ஆச்சரியம் எதுவுமில்லை. தமது அலுவலகத்தில் வெறும் கோரைப்பாயில் அமர்ந்துதான் தம் பணிகளை மேற்கொள்வார்கள். பழங்காலத்தில் கணக்கு பிள்ளைகள் வைத்திருப்பது போன்று மரப்பலகையினால் ஆன சிறியதொரு டேபிள் போட்டு அமர்ந்திருப்பார்கள். காலை எட்டு மணிக்கு தமது பணியை தொடங்கி மக்ரிப் வரை அலுவலகத்தில் அமர்ந்திருந்து பல பாகங்களிலிருந்து வரும் அனைவருக்கும் அவர்கள் கேட்கும் சான்றிதழ்களை தீர விசாரித்து வழங்குவார்கள். அதற்காக சிறிய கட்டணம் கூட பெறமாட்டார்கள். தலைமை காசி அவர்கள் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கும் வரை தனக்கென உதவியாளரோ பியூனோ டைப் மிஷினோ தொலைபேசியோ எதுவும் அவர்கள் வைத்து கொண்டது கிடையாது. பார்க்கவும் பழகவும் அவர்கள் எளிமையாக இருந்தாலும் கொள்கையில் உறுதியானவராக இருந்தார்கள். இவர்கள் கலந்து கொள்ளும் திருமணங்கள், மீலாது விழாக்கள் ஆகியவற்றுக்கு தம்மிடமுள்ள இரு சக்கர வாகனத்தில்தான் வருவார்கள். அதற்காக கட்டணம் எதையும் பெறமாட்டார்கள். ஆரம்ப காலத்தில் டிவிஎஸ் ஃபிஃப்டியோடு வலம் வந்தவர்கள் பின்பு ஒரு ஸ்கூட்டர் வைத்திருந்தார்கள். உடல் கொஞ்சம் தளர்வுற்ற போது தான் ஒருவரை துணைக்கு அழைத்து கொண்டு ஆட்டோவில் சென்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள். சொந்தமாக கார் வாங்கும் தகுதி இருந்தும் அரசாங்கம் சைரன் வைத்த கார் கொடுப்பதற்கு முனைந்த போதும் வேண்டாம் என்று மறுத்து கடைசி வரை தன்னை ஒரு சாதாரண வேலையாளனாகத்தான் காட்டிக்கொண்டு வாழ்ந்தார்கள். தந்தையைப் போன்று தனையனும் வாழ்ந்தார். இந்த தனையனை போன்று இனி யார் வாழ்வார் என்று கேட்கும் வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் மறைந்த நம் தலைமை காசி அவர்கள். அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்ளட்டும். சையத் அகமது அலி பாகவி. பாருங்கள், என்ன கூறப்பட்டிருக்கிறது இந்த கட்டுரை? இப்படிப்பட்டவர்களை நாம் இப்போது பார்க்க முடிய முடியுமா? நாம் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை பார்த்தோம். அவர்களை பற்றி எவ்வளவோ கேள்விப்பட்டோம். அவர் ஆம்பூருக்கும் வந்தார். அவருடைய எளிமையும் எல்லோராலும் பாராட்டப்பட்டது, பாராட்டப்பட்டு வருகிறது. இன்றும் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை மக்கள் ஞாபகத்தில் கொள்ளுகிறார்கள், பாராட்டுகிறார்கள். பல இடங்களில் அவருடைய பிறந்த நாள் அன்று, அவருடைய இறந்த நாள் அன்று மக்களுக்கு உதவிகள் செய்யப்படுகின்றன. இப்போது மதிப்புக்குரிய சையத் அகமது அலி பாகவி அவர்கள் மூலமாக நமக்கு பல விஷயங்கள் தெரிய வந்திருக்கிறது. காலஞ்சென்ற சர்ஹாசி சாஹிப் அவர்களை பற்றி இன்னும் எவ்வளவு விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் ஒரு புத்தக ரூபத்தில் கொண்டு வந்தால் சமுதாயத்துக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நினைக்கிறேன். காஜி சாஹிப் அவர்கள் நம்முடைய நாட்டுக்கும் முஸ்லிம்களுக்கும் மட்டுமல்ல, எல்லோருக்கும் எவ்வளவு செய்திருக்கிறார்கள். அவருடைய எளிமை நமக்கு எவ்வளவோ விஷயங்களை சொல்லுகிறது. இறைவன் அவரை ஜன்னத்தில் ஃபிர்தோஸில் இடம் கொடுக்க வேண்டும் அவருக்காக என்று எல்லோரும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். நாம் அவருடைய மக்ஃபிரத்திற்காக துஆ செய்வோமாக. அவருடைய பிரிவு தமிழகத்துக்கு ஒரு பெரிய நஷ்டமாகும் என்று நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சமுதாயத்துக்கு அவர் எவ்வளவு செய்திருக்கிறார். சமுதாயம் அவரை போல ஒருவரை பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. ஆனால் அது முடியுமா?
நான் அறிந்தவரை முடியாது. நாம் இனி சர்காசி சலாஹுத்தீன் சாஹிப் அய்யூப் அவர்களைப் போல ஒருவரை பார்க்க முடியாது, முடியாது, முடியாது என்றுதான் என்னுடைய மனம் சொல்லுகிறது என்று பணிவாக சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆம்பூரை சேர்ந்த V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி. நான் இந்த வீடியோ மூலமாக மதிப்புக்குரிய சையத் அகமது அலி பாகவி சாஹிப் அவர்களுக்கும் ஜசாக்குமல்லா சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் அவர் சொல்லியிருக்கும் விஷயம் ஒரு பெரிய விஷயமாகும். இதெல்லாம் யாருக்கு ஞாபகத்தில் இருக்கிறது? ராஜாஜி காலத்தில் என்ன நடந்தது என்பதை தெளிவாக எல்லோருக்கும் புரியும் வகையில், எல்லோரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் வகையில் அல்லவா சையத் அகமது அலி பாகவி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.